வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம அமெரிக்கா நாட்டின் கலிபோர்னியா மாகாணத்தை 1960 முதல் 1970 வரை பல பல கொலைகளை செய்து கடைசி வரை காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாமல் இன்று வரை மர்ம மனிதனாக மறைந்து போன ஒரு சைக்கோ கொலைகாரரை பற்றி தான் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த நபர் யார், அவர் எப்படி கொலைகள் செய்தார், ஏன் காவல்துறையால் அவரை கைது செய்ய முடியவில்லை என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த காணொளியை முழுமையாக பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக கடலைக்கடை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து அடையும். இந்த காணொளிக்கு லைக் ஒன்று போட்டுவிட்டு வாருங்கள். அந்த கொலைகாரனை பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளலாம்.
அமெரிக்கா நாட்டின் கலிபோர்னியா மாகாண மக்கள், காவல்துறையினர், அதிகாரிகள் என அனைவரையும் சுமார் 10 வருடங்கள் தூங்க விடாமல் செய்த மர்ம சைக்கோ கொலைகாரன். zodiac killer என்கிற பெயரில் ஒரு சீரியல் கில்லர் என்பவன் 1960களின் இறுதியிலிருந்து 1970களின் தொடக்கம் வரை வட கலிபோர்னியா மாகாணத்தில் தொடர் கொலைகளைச் செய்து ஒட்டுமொத்த வடக்கு கலிபோர்னியா மாகாணத்தையே அச்சத்தில் உறைய வைத்தவன். ஆனால் கொலைகாரனின் அடையாளம் இன்று வரை தெரியவில்லை. zodiac கில்லரால் முதலில் பாதிக்கப்பட்டவர்களாக அறியப்படுபவர்கள் டேவிட் ஃபெராடே என்னும் 17 வயது இளைஞனும் அவனது காதலி பெட்டிலூ ஜென்சன் என்னும் பெண்ணும் ஆவர். 20 டிசம்பர் 1968 அன்று இவர்கள் கொலை செய்யப்பட்டனர். அவர்கள் தங்கள் காரை புறநகர பகுதியில் நிறுத்தினர். கலிபோர்னியாவில் உள்ள அந்த வலச்சோ என்னும் பாதை காதலர்களுக்கான பாதை என்றே அழைக்கப்படுகிறது. தடவியல் தகவல் படி வேறொரு காரில் வந்த கொலையாளி காதல் ஜோடியிடம் நடந்து வந்துள்ளான். காரிலிருந்து அந்த இளைஞன் வெளியே வந்தபோது அவனது தலையில் சுட்டுள்ளான். அந்த பெண்ணை பின்னால் 5 முறை சுட்டு இருவரையும் zodiac killer கொன்றுள்ளான். அடுத்த காதல் ஜோடி. இதைத் தொடர்ந்து 4 ஜூலை 1969ஆம் ஆண்டு 22 வயதான டெர்லின் ஃபெர்ரின் என்பவரும் அவரது 19 வயது காதலன் மைக் மாகோ என்பவரும் முன்பு நடந்த சம்பவம் போலவே கொலை செய்யப்பட்டனர். முதல் கொலை நடந்த இடத்திலிருந்து 4 மைல் தொலைவுக்கு அப்பாலுள்ள வலெஜோவின் ப்ளூ ராக் எனப்படும் இடத்திலுள்ள ஸ்பிரிங்ஸ் பூங்காவில் இரண்டாவது கொலை நடந்தது. ஃபெர்ரின் சம்பவம் இடத்திலேயே உயிரிழந்தார். மாகே பலத்த காயத்துக்கு உள்ளானார். இந்த குற்றத்தை பார்த்த நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்கு இது பற்றி கூற அழைப்பு விடுத்தார். அவர் கொலையாளி பற்றி கூறும்போது அவர் 5.8 அடி உயரமுடைய வெள்ளை மனிதனாக இருந்தான் எனவும் அவனுக்கு சுமார் 30 வயது இருக்கலாம் என்றும் கூறினார். அவனது முடி வெளிர் பழுப்பு நிறத்திலும் சுருள் முடி கொண்டவராகவும் இருந்தான் என்று கூறினார். ஆனால் அதை வைத்தும் கொலையாளியின் முகத்தை கணிக்க முடியவில்லை. கொடூர கொலை.
27 செப்டம்பர் 1969ஆம் ஆண்டு பெரிசா ஏரிக்கரையில் தனிமையில் அமர்ந்திருந்த மற்றொரு ஜோடி கொலையாளியிடம் மாட்டிக்கொண்டது. வட்டத்தின் நடுவே சிலுவை வரைந்திருந்த ஒரு சட்டையை அப்போது கொலையாளி அணிந்திருந்தான்.
அவன் அந்த ஜோடியை கயிற்றால் கட்டி போட்டுவிட்டு அந்த காரில் ஒரு வட்டத்தையும் சிலுவையையும் வரைந்தான். பிறகு கத்தியால் குத்தி அவர்களை கொடூரமாக கொன்றான். அதில் பாதிக்கப்பட்ட 22 வயது பெண் சிசேலியா ஷெப்பர்டு 2 நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையில் இறந்தார். ஆனால் பாதிக்கப்பட்ட 20 வயது இளைஞன் பிரையன் ஹார்ட்னஸ் நடந்ததை உலகறிய செய்ய உயிர் பிழைத்தான். ஒரு காரணமும் இல்லாமல் ஓட்டுநரை கொன்ற ஜோடியாக் கில்லர். 11 அக்டோபர் 1969இல் ஒரு நபர் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு வண்டியை வாடகைக்கு பிடித்தான். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வண்டியின் ஓட்டுநரை துப்பாக்கியால் அவர் தலையில் சுட்டான். சுற்றியிருந்தவர்கள் அதிர்ச்சியாக அதை பார்த்து கொண்டிருந்த போது தன்னுடைய பணப்பையையும் கார் சாவியையும் இரத்தக்கரை படிந்த சட்டையில் ஒரு பகுதியையும் எடுத்துக்கொண்டு அந்த மனிதன் சம்பவ இடத்திலிருந்து மறைந்தான். அவன் வெள்ளை மனிதன் எனவும் அவனது வயது 30இலிருந்து 40க்குள் இருக்கலாம் எனவும் கூறப்பட்டது. சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு பின்பு தி கிரானிக்கல் என்கிற பத்திரிகைக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் இரத்தக்கரை படிந்த துணி இருந்தது. அதில் தான் ஜோடியாக் கொலைக்காரன் என்றும் தானே அந்த கொலையை செய்ததாகவும் அவன் எழுதியிருந்தான். மேலும் அடுத்து தனது இலக்கு பள்ளி குழந்தைகள் எனவும் அந்த சைக்கோ கொலைக்காரன் எச்சரித்திருந்தான். 22 மார்ச் 1970 அன்று கேத்லீன் ஜான்ஸ் என்னும் பெண்மணி தனது 10 மாத மகளுடன் பெட்டலோமா என்னும் இடத்திற்கு தனது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பின்னே காரின் விளக்கை ஒளிரச் செய்து கொண்டு மற்றொரு கார் வந்து கொண்டிருந்தது. அந்த காரில் உள்ள நபர் கேத்லீனிடம் உங்களின் கார் சக்கரம் லூசாக இருப்பதாக கூறினான். பின்னர் அவன் அவர்கள் இருவரையும் பக்கத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் இறக்கிவிடுவதாக கூறி அழைத்துச் சென்றுள்ளான். கேத்லீனும் சரி என ஒப்புக்கொண்டு அவரது காரில் ஏறினார். ஆனால் அவன் பல பெட்ரோல் பங்குகள் தாண்டியும் வண்டியை எங்கும் நிறுத்தவில்லை. இதனால் கேத்லீன் அச்சமடைந்தார். நல்ல வேளையாக அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். அந்த மனிதனுக்கு ஒரு இடத்திலே காரை நிறுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட கேத்லீன் காரிலிருந்து குதித்து வயல்வெளிகள் வழியே தப்பினார். பின்னர் அவர் போலீசிடமிருந்த ஒரு ஓவியம் மூலம் தன்னை கடத்த முற்பட்டது யார் என தெரிந்து கொண்டாள். ஆம், அவன் ஜோடியாக் கில்லர் தான். அதன் பின் நடைபெற்ற பல கொலைகளும் ஜோடியாக் கில்லர் செய்தது என்றுதான் சொல்லப்பட்டது. தம்பதி கொலை. எந்த ஒரு உறுதியான ஆதாரமும் இல்லாமல் ஜோடியாக் கில்லர் சமகாலத்தில் நடந்த பல குற்றங்களுக்கான பலி அவர் மேல் சுமத்தப்பட்டது. 1963ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் நாள் ராபர்ட் டோமிங்கோஸ் மற்றும் அவரது மனைவி லிண்டா எட்வர்ட்ஸ் ஆகியோர் கலிபோர்னியாவில் உள்ள சாண்டா பார்பராவுக்கு அருகிலுள்ள கடற்கரையில் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
அதேபோல 30 அக்டோபர் 1966ஆம் ஆண்டு கலிபோர்னியாவில் உள்ள ரிவர்சைட் கல்லூரியில் செரிஜோ பேட்ஸ் என்பவர் குத்தப்பட்டதும், கடைசியாக 6 செப்டம்பர் 1975ஆம் ஆண்டு 25 வயதான டோனா லாஸ் கானா போனதும், இந்த அனைத்து குற்றங்களும் ஜோடியாக் கில்லர் மேல் போடப்பட்டது. ஜோடியாக் கில்லர் எழுதிய கடிதங்கள். 1969ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வாலேஜோ டைம்ஸ் ஹெரால்ட் என்கிற செய்தித்தாள் அலுவலகத்திற்கு சில கடிதங்கள் வந்தன. அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது மூலம் ஏரி ஹெர்மன் சாலை மற்றும் ப்ளூ ராக் ஸ்பிரிங்ஸ் ஆகிய கொலைகளை செய்தவர் அவன்தான் என தெரிந்தது. மக்களுக்கு தெரியாத, கொலையாளிக்கு மட்டுமே தெரிந்த பல விஷயங்கள் அந்த கடிதத்தில் இருந்தன. ஒவ்வொரு கடிதத்திலும் சிலுவையும் ஒரு வட்டமும் வரையப்பட்டிருந்தது. மேலும் அந்த கடிதத்தில் ஜோடியாக் என கையொப்பம் போடப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை உள்ளூர் செய்தித்தாளில் வெளியிட வேண்டும் என ஜோடியாக் கூறியிருந்தார். அப்படி செய்யாத பட்சத்தில் வார இறுதியில் ஒரு டசன் மக்களை தான் கொன்று விடுவதாக அவன் எச்சரித்தான்.
மேலும் தன்னை பற்றிய குறிப்புகளை அவன் அந்த கடிதத்தில் மறைமுகமாக சொல்லியிருந்தான். முடிந்தால் என்னை பிடியுங்கள், பார்க்கலாம் என்று சவால் விடுவது போல் என்பது அவனுடைய கடிதம். மேலும் முடிந்தால் என்னை பிடிக்கும்படி சவால் விட்டு காவல்துறை அதிகாரிகளை அவதூறாக பேசி அவர் தொடர்ந்து கடிதம் எழுதி அவற்றை செய்தி நிறுவனங்களுக்கு அனுப்பி வைத்தான். ஒரு சாதாரண மனிதனை விட ஒரு போலீஸை கொல்லும்போது தனக்கு அதிக மகிழ்ச்சி ஏற்படுவதாக அந்த கொலையாளி கூறினான். சார்ஜென்ட் பிரைன் மெக்டொனல் என்கிற அதிகாரி காரில் ரோந்து சென்று கொண்டிருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த வழக்கிலும் ஜோடியாக் தொடர்புபடுத்தப்பட்டான். ஆனால் பல வழக்குகளுக்கு அவன்தான் அந்த கொலையை செய்தான் என்ற ஆதாரங்கள் இல்லை. சாமானிய மக்களே டார்கெட். மக்களை கொல்வதை ஜோடியாக் மிகவும் விரும்பினான். ஏனெனில் அது அவனுக்கு மகிழ்ச்சியையும் உள்ளுக்குள் சிலிர்ப்பையும் ஏற்படுத்தியது. அவன் தனது கடிதத்தில் இறந்தவர்கள் அனைவரும் தனக்கு சொர்க்கத்தில் அடிமைகளாக இருப்பார்கள் என எழுதியிருந்தான். 1970 ஜூலை மாதம் த மிகோடோ என்ற பாடலை தனது கடிதத்தில் எழுதி அனுப்பி வைத்தான் ஜோடியாக் கில்லர். அது அவனே சொந்த நடையில் எழுதிய பாடலாகும். சொர்க்கத்தில் உள்ள தனது அடிமைகளை சித்திரவதை செய்யப் போவதாக அவன் தனது பாடலில் எழுதியிருந்தான். அந்த ஆண்டின் இறுதியில் த கிரானிக்கல் பத்திரிகை ஜோடியாக் கொலைகள் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டனர். ஜோடியாக் கில்லரின் கடிதங்களை படித்த மனநல மருத்துவர்கள் ஜோடியாக் பற்றி கூறும்போது, அவன் ஒரு தனிமையில் உள்ள நோய்வாய்ப்பட்ட மனிதனாக இருக்க வேண்டும் மற்றும் அவன் காதலால் பாதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். சந்தேகிக்கப்பட்ட நபர்கள். அமெரிக்க கடற்படையிலிருந்து விலகி தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தவர் ஆர்த்தர் லே ஆலன். இவர் பாலியல் முறைகேடு காரணமாக அவர் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிலிருந்து நீக்கப்பட்டார். இவர் சிறு குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீது கோபம் கொண்டவர் என கூறப்பட்டது. எனவே இவர் மீது சந்தேகம் ஏற்பட்டது. அவருக்கு காதலி யாரும் கிடையாது. அவருக்கு திருமணமும் ஆகவில்லை. போலீசார் அவரது வீட்டை தீவிரமாக சோதித்த போதும் அவர்களுக்கு எந்த தடயமோ ஆதாரமோ கிடைக்கவில்லை. டென்னிச் காஃப்மேன் என்பவர் தனது தந்தை ஜோடியாக் கில்லர் என கூறி தனது தந்தை வைத்திருந்த பல பொருட்களை போலீசாரிடம் ஒப்படைத்தார். ஆனால் டிஎன்ஏ பரிசோதனை செய்தபோது அவர் ஜோடியாக் கில்லர் இல்லை என தெரிந்தது.
2009ஆம் ஆண்டு முன்னாள் வழக்கறிஞரான ராபர்ட் டார்பாக்ஸ் கூறும்போது, ஜோடியாக் கில்லர் என்று கூறிக்கொண்டு ஒருவர் தன்னை பார்க்க வந்தார். அவர் தனது வழிகளை சரி செய்ய போவதாக கூறினார். ஆனால் அவர் திரும்ப வரவே இல்லை என்று கூறுகிறார். குட் டைம்ஸ் என்னும் பத்திரிகைக்கு அறிக்கை அளித்த ரிச்சர்ட் கைகோஸ்கி என்பவர் காவல்துறையினர் வரைந்து வைத்திருந்த ஜோடியாக்கின் முகத்தோடு நெருக்கமான ஒற்றுமைகளை கொண்டிருந்தார். ப்ளூ ராக் ஸ்பிரிங்ஸ் தாக்குதலில் இருந்த கொலையாளியின் குரலோடு வாலையோ குரல் ஒத்திருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இருப்பினும் அவர்தான் ஜோடியாக் என்பதற்கு பெரிதாக ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. இன்னும் பலர் தங்களை தாங்களே ஜோடியாக் என்று கூறிக்கொண்டனர். ஆனால் அவர்கள் அனைவரும் பொய்களையே கூறி வந்தனர். சினிமா மற்றும் புத்தகங்கள். கிளின்ட் ஈஸ்ட்வுட் நடித்த டர்ட்டி ஹாரி என்கிற படம் ஜோடியாக் கில்லரின் கதையை கொண்டு எடுக்கப்பட்ட படமாகும். அந்த படத்தில் ஒரு மனநோயாளி பள்ளி பஸ்ஸை கடத்தி செல்வது போல கதை அமைந்திருக்கும். ஜோடியாக் கில்லர் பற்றி ராபர்ட் கிரே ஸ்மித் என்னும் எழுத்தாளர் எழுதிய புத்தகம் இயக்குனர் டேவிட் ஃபின்ச்சரால் ஜோடியாக் என்ற பெயரில் படமாக எடுக்கப்பட்டது. ஹிஸ்டரி தொலைக்காட்சி சேனலானது The Hunt for the Zodiac Killer என்ற தலைப்பில் ஒரு தொடரை உருவாக்கியது. கொலையாளியும் குறியீடுகள் பற்றி விரிவாக பேசுகிறது இந்த தொடர். இப்படி இளம் ஜோடிகளை குறித்து இவர் அரங்கேற்றிய கொலை முயற்சியில் 5 பேர் உயிரிழந்தனர், 2 பேர் படுகாயமடைந்து உயிர் பிழைத்தனர். ஆனால் ஜோடியாக் கில்லரோ தான் 37 பேரை கொலை செய்திருப்பதாக கூறினான். எல்லா சீரியல் கொலைகாரர்களைப் போல தன்னை குறித்து பத்திரிகையாளர்களுக்கு செய்திகளை வழங்கினான். கொலையாளி தந்திரமாக மறைமுகமாக குற்றம் உறுதி செய்யும் கடிதங்களை வரிசையாக உள்ளூர் பத்திரிகைக்கு அனுப்பி ஜோடியாக் என்னும் பெயரை தன் அடையாளமாக்கினான். அந்த கடிதங்களில் 4 குறிப்புகள் புதிர் அனுப்பியிருந்தான். அவற்றில் ஒன்றுக்கு மட்டுமே சரியாக தீர்வு காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோடியாக் கில்லர் கொஞ்சம் வித்தியாசமாக தன்னை குறித்த செய்திகளை பிரசுரிக்கவில்லை எனில் பத்திரிகை அலுவலகத்தை வெடிகொண்டு வைத்து தகர்ப்பேன் என மிரட்டினான். அவனுடைய பல கடிதங்கள் கிரிப்டோகிராம் அல்லது சைஃபர்ஸ் என்ற முறையில் கோடு செய்யப்பட்டிருந்தது. இன்று வரை அதில் ஒரு விடுகதை பொதிந்த செய்தியை புரிந்து கொள்ள முடியவில்லை. கடைசியாக ஜோடியாக் கில்லரிடமிருந்து 1974ஆம் ஆண்டு ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது. அதன் பிறகு அவனிடமிருந்து எந்த ஒரு செய்தியும் வரவில்லை. இன்று வரை அந்த அமானுஷ்யமான ஜோடியாக் கில்லர் யார் என்கிற விவரம் யாருக்கும் தெரியவில்லை. இப்போது வரை அந்த வழக்கு நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக கடைசி வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு கொலையாளியாக ஜோடியாக் கில்லர் இருக்கிறான். படம் ஜோடியாக் கொலையாளி கடிதத்தில் கையெழுத்திட பயன்படுத்திய சின்னம்.
கொலையாளி தன்னுடைய கையெழுத்துக்கு பிரத்யேகமாக ஒரு சின்னத்தை பயன்படுத்தினான். அந்த சின்னத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கொலை செய்பவர்கள் கொலை செய்துவிட்டு தப்பிப்பதற்காக பல தந்திரங்களை செய்வார்கள். ஆனால் நான் தான் கொலையாளி, இந்த புதிரின் விடையை நீங்கள் கண்டுபிடித்தால் என்னையும் கண்டுபிடித்து விடலாம் என்று போலீசருக்கே பல்வேறு புதிர்களை அனுப்பி தன்னை பற்றி தகவல் தெரிவித்து இன்று வரை அமானுஷ்யமாக மறைந்து போன ஜோடியாக் கில்லர் ஒரு மர்மமான கொலையாளி இல்லை, அவன் ஒரு அமானுஷ்ய கொலையாளியும் கூட. நீங்கள் சொல்லுங்கள், ஜோடியாக் கில்லர் யாராக இருக்கக்கூடும்? அது ஒருவரா அல்லது பலரா என்று? 1974ஆம் ஆண்டிற்கு பிறகு ஏன் ஜோடியாக் கில்லரிடமிருந்து எந்த ஒரு கடிதமும் பத்திரிகை துறைக்கு வரவில்லை? ஒருவேளை அவன் இறந்து இருப்பானா அல்லது கொலைகள் செய்தது போதும் என்று அமைதியாகிவிட்டானா? உங்கள் கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.